ஹாய் கைஸ், வழக்கம் போல் ஒரு அருமையான கதை. அந்த கதைக்காக கட்டப்பட்ட ஒரு அழகான கோவில். அது என்ன கதை, எந்த கோவில், எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி வீடியோ போக போக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கதை என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி ஒரு காலத்தில் காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊரில் சிவனேசர் ஞான கமலாம்பிகை அப்படின்ற ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தீவிர சிவபக்தர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது. இந்த பையனுக்கு திருவெங்காட்டர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த பையன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா கடல்லாம் தாண்டி போய் வியாபாரம் பார்க்க ஆரம்பிக்கிறான். இந்த பையனுக்கு ஒரு 16 வயசு வரும்போது சிவகலை அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகியும் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தையே இல்லாமல் இருக்குது. இப்படி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருக்க விட்டியும் திருவெங்காட்டர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் கிட்ட எனக்கு குழந்தை வர வேணும் அப்படின்னு கேட்குறாரு. சிவபெருமானுக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை வரம் தர்றதை விட அவரே இவங்க கிட்ட வளரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை வரம் கொடுக்கல. ஆனால் ஒரு விஷயம் பண்ணுறாரு. அது என்ன அப்படின்னா, அதே ஊரில் சிவசமர் சுசீலை அப்படின்னு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தீவிர சிவபக்தர்கள். ஆனால் ரொம்ப ஏழையாக இருந்திருக்காங்க. சிவபெருமான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மகனாக பிறக்கிறாரு. அவருக்கு மருதவனர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சிவசமரோட கனவுல சிவபெருமான் வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உன்னோட பையனான மருதவனனை திருவெங்காட்டருக்கு தத்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி திருவெங்காட்டரும் மருதவனனை தத்தெடுத்து வளர்க்குறாரு. வளர்ந்து மருதவனன் பெரிய ஆளாகிறாரு. பெரிய ஆள் ஆனதுக்கப்புறமா ஒரு நாள் அப்பாவோட தொழிலை அவரும் பண்ணணும் அப்படின்றதுக்காக வியாபாரத்துக்காக வெளியே போகிறாரு. போய் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா கையில் ஒரு பெட்டியை கொடுக்குறாரு. அந்த பெட்டியை வாங்கி அவங்க அம்மாவும் உள்ளே வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து வியாபாரம் முடித்து அவங்க அப்பா வீட்டுக்கு வராரு. முதல் முதல்ல தன்னோட பையன் எவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த பெட்டியை திறக்க சொல்கிறாரு. திறந்து பார்த்தா அவருக்கு ஒரு ஷாக்கு. என்ன அப்படின்னா, உள்ள வெறும் பொம்மை எருவாக இருந்திருக்கு. இதை பார்த்தோன்னே அவங்க அப்பா ரொம்ப கோவப்படுறாரு. நான் உன்னை வேலைக்காக அனுப்புனேன், நீ வெறும் உம்மி எருவை மட்டும் கொண்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த எருவை பூரா தூக்கி எறிகிறாரு. அவர் தூக்கி எறிஞ்ச எருவில் ஒரு வாசகம் எழுதிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதற்ற ஊசியும் வராதே கண் கடைவலிக்கே அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் திருவெங்காட்டருக்கு புரியுது, நம்ம சாகும்போது ஒரு ஊசியை கூட எடுத்துகிட்டு போக முடியாது, நம்ம சம்பாதிச்ச எல்லாமே வேஸ்ட்டு தான் அப்படின்னு. இதெல்லாம் புரிஞ்ச திருவெங்காட்டர் அவரோட இல்லற வாழ்க்கையை திறந்துட்டு எனக்கு முக்தி கொடுங்க அப்படின்னு போய் சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு. அவர் முன்னாடி வந்த சிவபெருமான் உனக்கு தேவையான நேரத்தில் முக்தி கிடைக்கும், அது வரைக்கும் காத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. சிவபெருமான் இப்படி சொன்னதுக்கப்புறமா திருவெங்காட்டர் ஒவ்வொரு கோவிலுக்காக யாத்திரை போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு நாள் சென்னையில் இருக்கிற திருவெற்றியூருக்கு போகிறாரு. அங்கே அவருக்கு முக்தி கிடச்சிருது. இவருக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் ஒரு கோவிலில் அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அது என்ன கோவில், எங்கே இருக்குது அப்படின்றத தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூம்புகார் பல்லவனேஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற பூம்புகார் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி கோவிலை பற்றி பேசலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.